நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சேமலை கவுண்டம்பாளையத்துல நள்ளிரவுல ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்டிருக்கின்றார். தந்தை, தாய், மகன். மகன் வந்து அன்னைக்குன்னு பார்த்து அந்த உள்ளூர்ல ஒரு விசேஷத்திற்கு வந்துவிட்டு கோயம்புத்தூர்ல வசிக்கக்கூடிய மகன் அன்னைக்கு தந்தை தாயோடு அந்த தோட்டத்துல தங்குறாங்க. அவர்கள் மூன்று பேரும் வெட்டி கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்னைக்கு நாற்பத்தி இரண்டாவது நாள். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் நாம் எல்லோரும் அவருடைய இல்லத்திற்கு சென்று அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை, வெட்டி கொல்லப்பட்ட மகன், அவருடைய மனைவி, அவரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தோம். அன்னைக்கு சாயந்தரமேங்க, ஆறாம் தேதி சாயந்தரமே முதலமைச்சர் ஐயா Mkstalin அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதத்தை எழுதினேன். டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி அவருடைய கைக்குக்கும் அந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டது. அதுல ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் வைத்தோம். ஐயா, அதுல அரசியல் செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க ஐயா, அரசியல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. கள்ளக்கிணறு போன ஆண்டுல நான்கு பேர், சென்னிமலை ஒரு வீட்டுல இதே போல ஒரு மூதாட்டி ஒருத்தவங்களை அடிச்சு நகையை பிடுங்குவதற்காக வெட்டி கொலை செய்து நகை எடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு கிராமப்புற பகுதியில விவசாய குடும்பம் எல்லாம் தனித்தனியாக தோட்டத்திலே வசிக்கின்றார்கள். ஒரு ஒரு குடும்பத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு இது போன்ற கொடூரமான செயல்கள் தினமும் வருதுங்க ஐயா. அதனால முதலமைச்சர் அவர்களே, உங்கள்கிட்ட நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். எந்த ஒரு அரசியல் வார்த்தையும் அதுல பயன்படுத்தல. ஒரு வேண்டுகோள் வைக்கிற அந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாற்றி மாநில அரசிடமிருந்து சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்று டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதினோம். நீங்க கேட்கல, இல்ல ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தானே, இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா நீங்க ஒரு போன் பண்ணி சொன்னா அவங்க சிபிஐ விசாரணை எடுத்துக்கலாமே, எதற்காக முதலமைச்சர் கடிதம் எழுதுறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் பதிமூன்றாம் தேதி மாநில அரசு சிபிஐ அமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருந்த அதிகாரத்தை மாநில அரசு ரத்து பண்ணிட்டாங்க. அதுவரை சிபிஐ பொறுத்தவரை இந்தியால எந்த பகுதிக்கும் சென்று எந்த விசாரணையும் எடுத்து அவர்களால் நடத்த முடியும். செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முதல் முதலாக நடவடிக்கை எடுத்த அதே நாளில் அன்னைக்கு சாயந்தரம் முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசை சார்ந்த எந்த ஒரு புலனாய்வு நிறுவனமும் சிபிஐ தமிழகத்திற்குள்ளே எந்த ஒரு வழக்கையும் எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி இல்லை என்று அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஜெனரல் கன்சென்ட் அதை மாநில அரசு திரும்ப பெற்றுக் கொண்டு விட்டார். அன்றிலிருந்து நம்முடைய மாநிலத்திற்குள்ள மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் விருப்பப்பட்டாலும் கூட மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம சிபிஐ தமிழகத்துல எந்த ஒரு வழக்கையும் விசாரிக்க முடியாது. அதனால்தான் அந்த கடிதம் எழுத வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்பட்டது. டிசம்பர் ஆறாம் தேதி அந்த கடிதம் எழுது.
நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இதில் நான் அரசியல் எங்கேயுமே பேச விரும்பலை. நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், இன்னைக்கு தமிழகத்துல என்ன நடக்குது, தமிழகத்தினுடைய சூழ்நிலை, பெண்கள் குழந்தைகள் மீது நடக்கக்கூடிய கொடூர செயல்கள், அதெல்லாம் பட்டியல் போட்டு பேசியிருக்கிறார். நான் உங்களோடு நின்று பேசுவதற்கு ஒரே ஒரு காரணம், இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் பார்த்தீங்கன்னா தலைநகரத்தில் நடக்கும், சென்னையில தினமும் நடந்துகிட்டே இருக்கு, ஏதோ ஒரு கட்சி நடத்துவாங்க. ஆனா இன்னைக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல கொடுவாய் பகுதியில் நடத்தணும், சேமலை கவுண்டம்பாளையம் பக்கத்திலேயே நடத்தணும், உள்ளூருக்கு போயே நடத்தணும். யாராக இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தக்கூடாது, கோயம்புத்தூர்ல நடத்தக்கூடாது, உள்ளூர்ல மக்களோடு மக்களாக சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நம்முடைய கட்சி நண்பர்கள் பொதுமக்களோடு இங்கே வந்திருக்கின்றோம். காரணம் ஐயா, ஒரு குற்றவாளியை நீங்கள் பிடிக்கவில்லை என்றால் அந்த குற்றவாளிக்கு பயம் போயிருது. மறுபடியும் இதே குற்றத்தை தைரியமாக செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். இந்த யார் இந்த சார்ல ஞானசேகரனை போல இரண்டாயிரத்தி பதினான்குல இதே போல ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து ஒரு அவர் மேல ஒரு கேஸ், அதன் பிறகு பத்தொன்பது வழக்குகள் கண்காணிப்பு வலயத்தில் இல்லாத ஒரே காரணத்தினால டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துல இந்த கொடூரமான செயலை செய்யறான். இருபத்தி அஞ்சாம் தேதி வழக்கு பதிவு செய்யறான். இந்த கேஸை நீங்கள் சரியான முறையில கையாளவில்லை, குற்றவாளியை நீங்க பிடிக்கவில்லை என்றால் கொங்கு பகுதியில இந்த விவசாய குடும்பத்துல தோட்டங்காடு தனித்தனியாக இருக்கக்கூடிய வீட்டுல அது ஒரு கிராம் நகையோ ரெண்டு கிராம் நகையோ எட்டு கிராம் நகையோ இல்ல ஐம்பது பவுனோ நூறு பவுனோ எவ்வளவோ அந்த வீட்டுல இருக்கட்டுங்க, ஏதாவது கிடைக்குமா என்பதற்காக கூலிப்படைகள் வந்து கொண்டே இருப்பார். அதனால்தான் நம்ம அனைவருடைய உணர்வு, இந்த மூன்று நபர்கள் யார் எந்த தப்பும் பண்ணாம தோட்டத்து வீட்டுல எந்த குற்றமும் செய்யாம விவசாயம் செய்து கொண்டு படித்து அந்த மகன் ஐடி கம்பெனியில வேலை பெற்று வாழ்வில உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு நாம் நீதி கொடுக்கவில்லை என்றால் எதற்காக நாம் பொது வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்துல நாம் எல்லோரும் இங்கே சேர்ந்திருக்கின்றோம். தலைவர்கள், தொண்டர்கள், கொடுவாயில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், குறிப்பாக பொங்கலூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டுமே. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது. உங்கள் எல்லோரையும் ஒரு புள்ளியில இணைக்க வேண்டிய கட்டாயம் நம்ம கட்சிக்கு இருக்கு. ஒரு புள்ளியில இணைப்பது மட்டுமல்ல, காவல்துறைக்கு இதன் மூலமாக இன்னும் அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. காவல்துறை நண்பர்கள் பதினான்கு தனிப்படை அமைச்சிருக்கிறார். இங்க யாருமே காவல்துறையை பத்தி எப்பொழுதுமே ஒரு தவறான வார்த்தையை பேசக்கூடிய நபர் நான் அல்ல. அதே காக்கியுடைய அணிந்திருக்கின்றேன், அவருடைய உப்பை நான் சாப்பிட்டிருக்கிறேன். ஆனா தமிழகத்துல நாம் காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளை நாம் எதற்கு சுட்டி காட்டுறோம்? நீங்க பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு போன ஆண்டு பாருங்க, சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடத்தப்படவில்லை, கான்ஸ்டபிளுக்கான தேர்வு நடத்தப்படவில்லை. நீங்க பாருங்க எப்படி ஒரு காவல்துறை பணி செய்யறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சப் இன்ஸ்பெக்டர் ரெக்ரூட்மெண்ட் நடக்கலைங்க ஐயா.
இன்னைக்கு சென்னையிலே முதன் முதலா தமிழ்நாட்டில் நான் பார்க்கிறேன், அந்த பரீட்சை எழுத வேண்டிய மாணவர்கள் இன்னைக்கு சென்னையில பிரஸ் மீட் மத்தியானம் நடத்துறாங்க. உங்களுக்கு தெரியும், காவல்துறையை பொறுத்தவரை செலெக்ஷன் ப்ராசஸ்ல அரசாங்கத்துக்கு எதிராக பேசுனீங்கன்னா உங்களுக்கு செலெக்ஷனே கிடைக்காது. உங்க மேல எஃப்ஐஆர் இருந்தாலும் செலெக்ஷன் கிடையாது. அந்த இருபது பசங்க இன்னைக்கு சென்னை பிரஸ் கிளப்ல பிரஸ் மீட் போட்டு பேசுறாங்க. எனக்கே ஆச்சரியம், எவ்வளவு தைரியம் அந்த பசங்களுக்கு. இதை காரணமா வைத்து அரசாங்கம் உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்களே. அந்த பசங்க சொல்றது எங்களுக்கு வேலை கொடுக்காட்டியும் பரவாயில்லைங்க, நீங்க போன ஆண்டு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடத்தல, போன ஆண்டு கான்ஸ்டபிள் தேர்வு நடத்தல, எப்படி ரிட்டையர் ஆயிட்டே இருக்கிறாங்க. ரிட்டையர் ஆவதை நாம யாருமே தள்ளி போட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஆள் பற்றாக்குறை ஒரு ஒரு காவல் நிலையத்திலும் இருக்கு. ஒரு ஒரு காவல் நிலையத்தில் ஆள் பற்றாக்குறை. கிராமத்துக்குள்ள ரோந்து வர முடியல, இரவு வந்து நம்மளை பார்க்க முடியல. ஒரு பெட்டிஷன் எடுத்துட்டு போனா கூட நான்கு ஐந்து மணி நேரம் ஒரு காவல் நிலையத்தில் ஆகுது. பாதி நேரம் பந்தோபஸ்து, ஆர்ப்பாட்டம், முதலமைச்சர் வர்றாங்க, கோயம்புத்தூருக்கு போங்க, ஈரோட்டுக்கு போங்க, திருப்பூருக்கு போங்க, பாதி நேரம் இந்த வேலை தான். அப்ப என்ன ஆகுதுங்க? குற்றச்செயலில் யார் ஈடுபடுகின்றார்களோ அவர்கள் மீது கவனம் அவர்களுக்கு கொடுக்க முடியவில்லை, கவனம் கொடுக்க முடியல. குற்றம் நடந்த பிறகு கண்டுபிடிக்க சுத்தமா முடியல. அப்படி இருக்கும் பொழுது இதே மாதிரி இருந்தா குற்றச்செயல்கள் அதிகமாகி கொண்டிருந்தால் ஒரு தாயோ மகளோ பெண்ணோ எப்படி வீதியிலே தைரியமாக இரவு எட்டு மணிக்கு மேல ஒரு குழந்தை எப்படி நடக்க முடியும்? அதனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது எல்லாத்தையும் சேர்த்தித்தாங்க ஐயா. ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டாங்க, மற்ற கட்சியை போல திமுக நாலு திட்டு திட்டினாங்க, கிளம்பிட்டாங்க, அது கிடையாது. காவல்துறையை தயவு செய்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுங்க, ரெக்ரூட்மெண்ட் நடத்துங்க, சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள புதுசா எடுங்க. இது போன்ற மூன்று கொடூரமான இதெல்லாம் அந்த காலத்துல பாருங்க ஐயா, ஒரு கொலை கேஸ் தான் சிபிஐ கொடுத்துருவாங்க, ஒரு கொலை கேஸ். இது மூன்று பேர் மூன்று பேர் இந்த பகுதியில் தொடர்ந்து நடக்குது. அரிவாள் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட சிபிஐக்கு ஏன் கொடுக்கவில்லை என்பது எங்களுடைய கேள்வி. இது முதலமைச்சருக்கு நான் எழுதிய கடிதங்க. டிசம்பர் ஆறாம் தேதி நான் எழுதிய கடிதம் அது. அந்த கடிதத்துல எங்கேயுமே பாத்தீங்கன்னா அரசியல் கிடையாதுங்க ஐயா. முதலமைச்சர் அவர்களே, தமிழகத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் முதல் ஆண்டுல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் அதிகமா இருக்கு. அதெல்லாம் நான் எழுதவே இல்லைங்க, அதெல்லாம் சொன்னா அரசியல் என்றுவாங்க. நீங்கள் வந்த பிறகு திமுகவை சார்ந்த நபர்கள் மட்டுமே நூத்தி இருபத்தி ஐந்து பெரும் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதை பட்டியல் போட்டு அன்னைக்கு ஆளுநர் ஐயாவை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துட்டு வந்திருக்கோம். நூத்தி இருபத்தி ஐந்து பெரும் குற்றம். பெரும் குற்றம்னா ரேப்பு, மர்டர் அந்த மாதிரிங்க ஐயா. அதையும் நான் அதுல சொல்லிங்க ஐயா. மக்களுக்காக தயவு செஞ்சு சிபிஐ கொடுங்க, அவங்க வரட்டும். அவர்கள் வேலையை இது போன்ற ஒரு குற்றச்செயலை கண்டுபிடிப்பது அவங்க வேலை. இந்தியாவில் சராசரியாக சிபிஐல ஒரு அதிகாரி ஒரு வருடத்திற்கு மூன்றே மூன்று கேஸை மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க ஐயா. மூணே மூணு கேஸ், மூணு கேஸ் தான் பார்ப்பாங்க. அதுக்கு மேல சிபிஐல பார்க்க மாட்டாங்க.
அதனாலதான் சிபிஐல ஒரு கேஸ் போச்சுன்னா அதை பிடிப்பதற்கான கன்விக்ஷன் ரேட் அறுபத்தி ஐந்து சதவீதம். தமிழ்நாடு போலீஸுடைய கன்விக்ஷன் ரேட் இருபத்தி ஆறு சதவீதம். பந்தோபஸ்தும் பண்ணணும், கிராமத்துக்கும் போகணும், ரோந்தும் போகணும், முதலமைச்சர் வந்தா கை கட்டி நிக்கணும், ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கணும், வாகனங்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கும் இந்த இடைவெளியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய கோபம் காவல்துறையின் மீது கிடையாதுங்க ஐயா. காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு வேலை செய்ய என்றால் செய்ய முடியாது. அதனால் மறுபடியும் இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கூட்டம் மூலமாக பொதுமக்கள் நீங்கள் எல்லோரும் எங்களோடு இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் பொங்கலூர் ஒன்றியத்துல கொடுவாயில நாம் இந்த கூட்டத்தை வைத்திருக்கின்றோம். பொதுமக்கள் நீங்க வரணும். ஒரு கட்சியாக பேசினா தீர்வு கிடையாதுங்க ஐயா. பொதுமக்கள் இறங்கணும். இதை ஆட்சியாளர்கள் பார்ப்பாங்க. ஓ, இவ்வளவு பேர் வந்தாங்களா, எதுக்கு இவ்வளவு பேர் வந்தாங்க? உள்ளூர்ல எம்எல்ஏ இருக்கிறாங்க, உள்ளூர்ல ஆளும் கட்சியை சார்ந்த நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போவாங்க. அண்ணா சிபிஐ கொடுத்துடலாங்க அண்ணே, நம்மளால பிடிக்க முடியல, நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் பிடிக்க முடியல, எஸ்பியே மாத்திட்டாங்க, புதிய எஸ்பி வந்திருக்கிறாங்க. அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் இங்க இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும், நான் என்னுடைய உரையை முடித்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் உங்ககிட்ட ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாருங்க ஐயா. ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்போம். நமக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய கையெழுத்து நமக்கு வேண்டும். ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய கையெழுத்து, ஒரு ஒரு வீடாக, ஒரு ஒரு கடையாக. நீங்க திமுக இருங்க, உங்க வீட்டுக்கு நாங்க வருவோம். நீங்க மாற்றுக் கட்சியில இருங்க, உங்க வீட்டுக்கு நாங்க வர்றோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.